Hi friends, நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். இந்த Procrastination அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. அதாவது என்னென்னா, எல்லாத்தையும் தள்ளி தள்ளி போடுறது. இன்னைக்கு இருந்து நம்ம இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு நினப்போம். சரி, நாளைக்கு பண்ணலாம், இன்னைக்கு கொஞ்ச நேரம் தூங்கிக்கலாம், இல்லை இன்னைக்கு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி வந்து எல்லாத்தையுமே தள்ளி போடுற பழக்கம் வந்து நம்மளுக்கு ஆண்டவன் கொடுக்குற அற்புதமான வாய்ப்புகள் எல்லாத்தையுமே நம்மளை தவற விட வைக்குது அப்படின்றத நம்ம இனிமேல் ஞாபகம் வச்சுக்கணுங்க. ஏன்னா எப்பயுமே டைமும் அதுக்குண்டான வாய்ப்புகளும் நம்மளுக்கு மட்டும் போனால் திரும்பவே வராது. அது வர்ற டைமில் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் நம்மளோட வெற்றிகளையோ இல்லை நம்ம சந்தோஷத்தையோ நம்ம அனுபவிக்க முடியுங்க. இனிமேல் எப்பயுமே விழிப்புணர்வாக இருக்கணும் அப்படின்றது என்ன அர்த்தம் அப்படின்னா, வர்ற ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாமல் இருக்கணும். இதை இப்போ பண்ணாமல் அப்புறம் பண்ணிக்கலாம்னா அந்த வேலையை வேறு யாராவது ஒருத்தர் பண்ணிக்கிட்டு அந்த கிரெடிட்டை எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதை நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. இனிமேல் இதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிட்டு நம்மளுக்காக தானே பண்ணுறோன்னு சந்தோஷமாக செய்யுங்க. வெற்றி நிச்சயம்.